தங்கவயலில் இன்றைய செய்தி.
தங்கவயலுடைய பொதுமக்கள் நீங்கள் தெரிந்து கொள்வது, ஹவுஸ் ரெண்ட் கட்டுறீங்க பாரு, அது ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு போதா? சப்போஸ் ஒரு வீட்டுக்கு பேலன்ஸு ரொம்ப இருக்குதுன்ட்டு ஒரு லெட்டர் அனுப்புறான். அந்த லெட்டர் அமௌண்ட் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் என்பது கட்டுறீங்க, இந்த அமௌண்ட் பக்கா கவர்மெண்ட்டுக்கு போதா?
நம்ம நாட்டுல பதவிக்கு வர அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நேர்மையா இருப்பேன்னு சத்தியம் பண்ணிட்டு தான் பதவியை ஏத்துக்கிறாங்க. அப்படி சத்தியம் பண்ணுங்க எல்லாருமே நேர்மையா இருக்காங்களா?
இந்த செக்யூரிட்டி கார்டுங்களுக்கு வந்து சென்ட்ரல் வேஜில் உங்களுக்கு சேலரி வருதா, கான்ட்ராக்ட் பேஸில் ஸ்டேட் வேஜில் வருதா? இந்த செக்யூரிட்டி மேலே கிட்டத்தட்ட எவ்வளோ பணம் எடுக்கிறாங்க, எவ்வளோ பேர் வேலை பண்ணுறாங்க என்று நான் வந்து already finance minister letter through பண்ணிக்கிறோம். அவங்க கண்டிப்பாக என்கொயரி பண்ணுவாங்க.
5 கோடி பேரு 5 கோடி தடவை 5 5 பைசாவை திருடினா.
இன்னைக்கு ஒருத்தன் பேர்ல 4 ஏக்கரா, 10 ஏக்கரா, 30 ஏக்கரா, 40 ஏக்கரா மஞ்சூர் ஆகிது கவர்மெண்ட் லேண்டு, பங்காரு கனி லேண்டு. சர்வோட சொல்றேன் உனக்கு.
குட்ஸியோ குப்பை மாடோ, இது நம்ம ஊருகா. நம்ம தான் இதை பார்த்துக்கணும், நம்ம தான் இதுக்காக சண்டை செய்யணும்.
இந்த கேஜிஎஃப்ல நாங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு 4க்கு 3 பாத்ரூம் கட்டினா வந்து ஒரு 20-30 பேர் 3 ஜீப்ல வேகமாக வருவாங்க, வந்து ஒழிச்சிட்டு போறது. யாரு? இவங்களும் கேஜிஎஃப் காரனுங்க தான்.
ஒடுக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தோட ஓலக்குரல் இந்த உலகத்துக்கே கேட்கணும்.
இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட ஏசி மேடம் மேல கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறோம், ஊ மேல மினிஸ்டர் ஆஃப் ஃபைனான்ஸ் ஊ மேல கேஸ் ஃபைல் பண்றோம்.
இவனுக்கு பட்டா கொடு, இவனுக்கு கொடுக்காத, நீ இப்படி செய், நீ அப்படி செய், அப்படி நீங்க சொல்லலாம்.
பிரகாஷ் என்டர்பிரைஸ் பிஜிஎம்எல் செக்யூரிட்டிக்கிறாரு, அவர் திருச்சூர்காரு, பிஜிஎம்எல் மேனேஜர் காட் செக்யூரிட்டி. இவர் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் மாதிரி, இவர் ஒரு கேம்பிங் நடத்துற மாதிரி, ஐபிஎல் மாதிரி. இவர் Prakash enterprise IPL BGML IPL centre ஆயிட்டு இருக்குது இப்போ. ಆಕ್ಯುಪೈಡ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದೆಲ್ಲ ಅದು ಬಂದು ರಿಟರ್ನ್ ತಗೊಳ್ಳೇಬೇಕು, ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಇವ್ರ ಮೇಲೆ ನಾನು ಕೇಸ್ ಫೈಲ್ ಮಾಡಲೇ ಮಾಡ್ತೀವಿ.
நமக்கு நாய் கிடைக்காம போதும் சுப்பிரமணி, நாயம் கிடைக்கும்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நல்ல செய்தி தான். ஏன்னா தங்கவயல் எம்எல்ஏ அன்னைக்கு முனிசிபாலிட்டியில் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க பாருங்க, அந்த சாதனை எனக்கு நிறைவேற்றுறாங்க. ஏன்னா இன்னைக்கு ராஜீவ்காந்தி லேஅவுட்டில் வந்து அவங்க இன்னைக்கு 480 பேருக்கு இன்னைக்கு காத்தா கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என் மனமார வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன் கேஜிஎஃப் எம்எல்ஏக்கு. இது அருமையான வேலை பண்ணுறாங்க கேஜிஎஃப்ல, சந்தோஷம் எங்களுக்கு. நெக்ஸ்ட் மேட்ரு, நெக்ஸ்ட் பிஜிஎம்எல் பற்றி நேற்று பேசுனேன் நான். பிஜிஎம்எல்லுடைய இஷ்யூ நேற்று பேசினேன். சில பாயிண்ட்டுகள் தான் பேசிட்டு நான். சரி, நான் நாளைக்கு பேசலாம். என்ன விஷயம்னா, இந்த மைன்ஸ் வீட்டுங்களுக்கு வந்து டேக்ஸ் கட்டுறாங்க.
நல்லா மைன்ஸுடைய தங்கவயலுடைய பொதுமக்கள் நீங்கள் தெரிந்து கொள்வது, ஹவுஸ் ரெண்ட் கட்டுறீங்க பாரு, அது ப்ராப்பராக கவர்மெண்ட்டுக்கு போதா? சப்போஸ் ஒரு வீட்டுக்கு பேலன்ஸு ரொம்ப இருக்குதுன்ட்டு ஒரு லெட்டர் அனுப்புறான். அந்த லெட்டர் அமௌண்ட் ஒரு ஹியூஜ் அமௌண்ட் என்பது கட்டுறீங்க. இந்த அமௌண்ட் பக்கா கவர்மெண்ட்டுக்கு போதா? போல இல்லை. ஏன்னா எங்களுக்கு எவிடன்ஸ் இருக்குது. நான் எவிடன்ஸ் இல்லாத பேச மாட்டேன், எவிடன்ஸ் வச்சுன்னுக்கிறேன். ஏன்னா இதில் வந்து இந்த ஃபைனான்ஸு ஆட்கள் உள்ளக்கிறாங்க இல்லையா, ரெண்டு பேர் சப்கான்ட்ராக்ட் மாதிரி வேலை பண்ணு, சில பேர் வச்சுன்னு சில கேம் பிளே பண்ணுக்கிறாங்க. இந்த இது வந்து நான் ஆல்ரெடி ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த செக்யூரிட்டி கார்டுங்களுக்கு வந்து சென்ட்ரல் வேஜில் உங்களுக்கு சேலரி வருதா, கான்ட்ராக்ட் பேஸில் ஸ்டேட் வேஜில் வருதா? இந்த செக்யூரிட்டி மேலே கிட்டத்தட்ட எவ்வளோ பணம் எடுக்கிறாங்க, எவ்வளோ பேர் வேலை பண்ணுறாங்க என்று நான் வந்து ஆல்ரெடி ஃபைனான்ஸ் மினிஸ்டருக்கு லெட்டர் த்ரூ பண்ணிக்கிறோம். அவங்க கண்டிப்பாக என்கொயரி பண்ணுவாங்க. இதில் எகைன் லேண்ட் மேட்டர் வந்துடுறேன் நான். இப்போ அபிலாஷ்கிறார், இவர் தான் லேண்டுக்கெல்லாம் இன்சார்ஜ். அபிலாஷ்ன்ற ஒரு ஆஃபீஸர் இருக்கிறார். சர்வே நம்பர் 41, வில்லேஜ் நேம் வந்து வைப்பனல்லி, ஓப்ளி நேமு காம்சாந்திரா, போய் செக் பண்ண சொல்லு. Next survey number 60, village number Ukkarahalli, Kamsandra hobli, Bangarpet, இதுவும் செக் பண்ண சொல்லு. Survey number 25, Boipanahalli, Kamsandra village, Bangarpet, Kolar. Survey number 26, Boisanahalli, Kamsandra. Survey number 52, Rannasandra, அதே Kamsandra hobli. Survey number 19, Ramachandra village அது. Survey number 68, Badagurukki. Survey number 12, Doddamarachanahalli. Survey number 43, Doddamarachanahalli. Survey number 20, Pichalli. Survey number 37, Thimmappa Doddamanahalli. Survey number 12, Doddamanahalli. இதில் போயிட்டு கிட்டத்தட்ட பாருங்க, எவ்வளோ லேண்டு வந்து கவர்மெண்ட் பங்காரகனி நேமில் இருக்கிறத வந்து சிலருக்கு ஏசி மேடமு தாசில்தார் மூலியமா ஏசி மேடம் என்ன பண்ணிக்கிறாங்க, துரஸ்தி பண்ணிக்கிறாங்க, மஞ்சூரி பண்ணிக்கிறாங்க. இது கேட்கறதுக்கு இந்த அபிலாஷுக்கு இல்லை. பிரகாஷ் என்டர்பிரைஸ் பிஜிஎம்எல்லுடைய செக்யூரிட்டிக்கிறாரு, அவர் திருச்சூர்காரு, பிஜிஎம்எல்லுடைய மேனேஜர் காட் செக்யூரிட்டி. இவர் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் மாதிரி, இவர் ஒரு கேம்பிங் நடத்துற மாதிரி, ஐபிஎல் மாதிரி. இவர் Prakash enterprise IPL, BGML IPL centre ஆயிட்டு இருக்குது இப்போ.
ನಾನು ಅದಕ್ಕೆ BGML minister of மைನ್ஸில் கேட்டுக்கிறேன் சார், ಏನ BGML ಟೀಮಲ್ಲಿ ಏನಾದರೂ IPL ಜನ ಬಂದ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರಾ? ಸುಮ್ ಫುಲ್ ಪ್ಲೆಜ್ಜಲ್ಲಿ 40 ಜನಕ್ಕೆ ಜರ್ಸಿಗಳು ಕೊಟ್ಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಪ್ರಕಾಶ್ ಎಂಟರ್ಪ್ರೈಸ್. ಯಾರಪ್ಪ ಪ್ರಕಾಶ್ ಎಂಟರ್ಪ್ರೈಸ್? KGFல ஒரு கான்ட்ராக்ட்ல வேலை பண்றவங்க, சப் கான்ட்ராக்ட்ல வேலை பண்றவங்க BGML security. இவர் வந்து BGML enterprise போட்டுக்கின்னு இது நாங்கள் வந்து OSD கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா, திருச்சூர்கார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா, ஒரே ஒரு சின்ன பின் டிராப் அவர் மேலே ஆக்ஷன் எடுக்காத நீங்க பிரகாஷ் என்டர்பிரைஸை வச்சு மெயின்டைன் பண்றீங்களே. ஏன் பிரகாஷ் என்டர்பிரைஸ் பண்றேன்னா, பிரகாஷ் என்டர்பிரைஸ் தான் மைன்ஸ்ல திருடு போறதுக்கெல்லாம் காரணம். யார் யார் எங்க போய் திருடுறான், எவ்வளோ லஞ்சம் வாங்குறான், எல்லாம் பிரகாஷ் தான் தெரியும். பிரகாஷ்னா மேனேஜரு. அவர் இன்னொரு விஷயம், BGML எங்கன்னா சொர்ணபான் வந்து கவர்மெண்ட் இடம். அது சொர்ணபான்ல இன்னர்ல கிட்டத்தட்ட 2 வருஷமா வீடு இருக்கிறாரு. இது எத்தனையோ OSD கிட்ட சொல்லிட்டோம், இவர்கிட்ட மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்க்கு லெட்டர் போட்டோம். இந்த சிஎஸ்ஓ தைரியத்தால, ஏன்னா CSO north Indian, CSO தைரியத்தால அவர் எங்க இருக்கிறாரு? உள்ளவே இருக்கிறாரு. வீடு எது உள்ளக்கிறாரு? சொர்ணபவன்ல. எங்கன்னா கேள்விப்பட்டீங்களா? இடிகால்ஸ்லேயே இருக்காது. ஒரு சொர்ணபவன்ல வீடு இருக்குது, இவர் ஒண்ணு தான் கிங்கு. ஏன்னா செட்டிங் பண்றதுக்கோ என்ன பண்றதுக்கோ கடவுளுக்கு தான் தெரியும். அதனால வந்து அபிலாஷ் லேண்டுகளை போய் செக் பண்றதுல அபிலாஷ் ஆறாம் மகன் சேலரி வாங்குறா. அப்படி அதே மாதிரி OSD புதுசா வந்துக்கிறாரு, அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை மாத்துறது. ஏதோ பாவம் டம்மியா போட்டுக்கிறாங்க எட்டுன்னு வந்து அவரு. அவருக்கு எந்த லெட்டர் கொடுத்தாலும் அவர் பாக்குறது இல்லை. CSO தான் நம்பர் 1 பாஸ். நீ KGFல ஏன் தங்க வயலில் வீடு கட்டினா எங்களுக்கு சந்தோஷம். தங்க வயலில் முழுக்க முழுக்க வீடு கட்டிட்டோம், நாங்கள் வானானே சொல்ல மாட்டோம். தங்க வயலில் கட்டினா நாங்கெல்லாம் 4 தலைமுறையாக வாழ்ந்துருக்கிற இடம் இது. எங்கள் அப்பா எல்லாம் மைன்ஸில் வேலை பண்ணுங்க. நீ மைன்ஸில் வேலை பண்ணாலாம் எங்கேருந்தோ CRPFலேருந்து எங்கேருந்தோ வந்து என் ஊரில் வந்து வீடு வீடாக ஒரு செக்யூரிட்டி கார்டுகளை அனுப்பிச்சு காசு வசூல் பண்ணுறதுக்கு நீ நான் கட்ட போனால் சுற்றிங்க எட்டுன்னு வர்றது ஒடிக்கிறதுக்கு. ஏன்னா யாரா நீங்கள் என் ஊரில் வந்து நீங்கள் பண்ணுறதுக்கு? இதுக்கு நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த KGFல நாங்கள் வீட்டுக்கு எங்களுக்கு 4க்கு 3 பாத்ரூம் கட்டினா வந்து ஒரு 20-30 பேர் 3 ஜீப்பில் வேகமாக வருவாங்க, வந்து ஒடிச்சிட்டு போகிறது. யாரு? இவங்களும் KGF காரனுங்க தான், யாரும் இல்லை, எல்லாம் KGF காரனுங்க. இவங்களுக்கே தெரியும். சார் அவர் உத்தரவிடுறார் சார், அடிக்கிறார். யார்? பிரகாஷ் என்டர்பிரைஸ், பிரகாஷ் மேனேஜர் தான் பிரகாஷ் என்டர்பிரைஸ். அவர் சொல்றாரு வந்து ஒன்றும் அடிச்சுட்டு போறது. டேய், எத்தனை 2000 கணக்கு மேல 2000 ஏக்கரா மேல மைன்ஸ் லேண்டு மஞ்சூரி ஆயிக்குதுடா. இது யார் பாக்குறது? நீங்க ஆபீசர்ஸ் பாக்குறீங்களா? நீ CSO தானே, எஸ்டேட் ஆபீசர் தானே, நீ போய் செக் பண்ணிக்கிறியா? உன் செக்யூரிட்டி கார்டுகளை இட்டு பண்ணிக்கிறியா? நீ டேக் ஓவர் பண்ணிக்கிறியா? இந்த கவர்மெண்ட்ல ஒரு லெட்டர் எழுதி போட்டு உக்காந்துக்கிறியா நீ? இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட ஏசி மேடம் மேல கேஸ் ஃபைல் பண்ணிக்கிறோம்.
உன் மேல மினிஸ்டர் ஆஃப் மைன்ஸ்ல உன் மேல கேஸ் ஃபைல் பண்றோம், உன் OSD மேல ஃபைல் பண்றோம், அபிலாஷ் மேல ஃபைல் பண்றோம். பிரகாஷ் மேனேஜர் விட்டுருக்கோம். பிரகாஷ் மேனேஜர் என்டர்பிரைஸ் அவர், கிரிக்கெட் பிளேயர் அவர், சப் கோச்சர் வந்து பிரகாஷ். டீம் ஓனருங்கெல்லாம் உள்ளக்கிறாருங்க, பாசுங்க இப்போ பிரிச்சுங்க. டீம் ஓனர் எப்படி தெரியுமா? வீடுங்களை எந்த வீடு எவன் கட்டுனுக்கிறான், இதுதான் டீம் ஓனர் செட் பண்றது, அந்த வீட்டுக்கு போலான்ட்டு. இந்த மாதிரி நடக்கிறது அநியாயம். தயவுசெய்து நானு நீங்க எவ்வளோ நல்ல மாதிரியே இருக்கிறீங்களோ நல்ல மாதிரி நாங்களும் இருப்போம். நானும் நீங்க எவ்வளோ லீகலா இருந்தீங்கன்னா நான் லீகலா உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கெல்லாம் இல்லை. நான் உங்களை டிஸ்டர்ப், நான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் உங்களை பத்தி கேட்குறேன், இவ்வளோ தப்பு பண்றாங்களே. இந்த 2000 ஏக்கர் கவர்மெண்ட் வித் பானியோட அம்புற, சர்வே நம்பர் அம்புற, மஞ்சூரி ஆகிறது அம்புற, அன்னைக்கு நீ மாட்டுற. நீ சும்மா உங்க வீட்டுல உட்காந்துக்குது, உங்க ஆபீஸ்ல உட்காந்துக்கிறதுல மஞ்சூரி ஆயிக்குது. இன்னைக்கு ஒருத்தன் பேர்ல 4 ஏக்கரா, 10 ஏக்கரா, 30 ஏக்கரா, 40 ஏக்கரா மஞ்சூரி ஆகிக்குது கவர்மெண்ட் லேண்டு, பங்காரு கனி லேண்டு சர்வோட சொல்றேன் உனக்கு. அதனால தயவு சேர்ந்து நீ இதெல்லாம் திருந்திட்டு நல்ல மாதிரி இருந்தேன்னா சந்தோஷம் எங்களுக்கு. தங்க வயல்ல வந்து உள்ள வரக்கூடாது. நீ உள்ள வந்து எந்த ஒரு மைனிங் விட்டு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ಏನಕ್ಕೆ ಹೇಳ್ತಾ ಇದೀವಿ ಅಂದ್ರೆ, ಆನರಬಲ್ ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಬಡವರಿಗೆ ಒಳ್ಳೆ ರೀತಿಯಲ್ಲಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಬರ್ತಾರೆ. ಇದು ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಲ್ಯಾಂಡು. ಇದು 2000 ಏಕರ ಬಂದು ಏನ್ ಮಾಡ್ಬೇಕು ಇವರು? ಟೇಕ್ ಓವರ್ ಮಾಡ್ಬೇಕು. ಯಾವ ಕೆಪಾಸಿಟಿ ಇದೆಯಾ? ಈ CS ಇದೆಯಾ? ಈ ಅಭಿಲಾಷ್ ಇದೆಯಾ? ಈ OSD ಇದೆಯಾ? ಯಾರಿಗೆಲ್ಲ ಇದು 240 ಜನ ಸೆಕ್ಯೂರಿಟಿಗಳು ಇಟ್ಕೊಂಡಿದಾರಲ್ಲ, ಈ ಸೆಕ್ಯೂರಿಟಿಗೆ ಪ್ರಾಪರ್ ಆಗಿ ಸ್ಯಾಲ್ರಿ ಕೊಟ್ಟಲ್ಲ. ಸೆಂಟ್ರಲ್ ವೇಜಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರಾ, ಸ್ಟೇಟ್ ವೇಜಲ್ಲಿ ಕೊಡ್ತಾರಾ, ಇದರಲ್ಲಿ ಎಷ್ಟು ಇವ್ರು ಇಟ್ಕೊಳ್ತಾರೆ? ಫೈನಾನ್ಸ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಇಂದ 3 ಜನ ಸೇರ್ಕೊಂಡು ಡಿವೈಡ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಮೈನಸ್ ಮಾಡಿ, ಇದು already minister of mines letter through ಮಾಡಿದ್ದೀನಿ. ಫೈನಾನ್ಸ್ ಮಿನಿಸ್ಟರ್ ಎಗೇನ್ ಲೆಟರ್ ಥ್ರೂ ಮಾಡಿದ್ದೀನಿ. ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ಶಶಿರಂಜನ್ ಇದೇ ತರ ಎನ್ಕ್ವೈರಿ ಆಯ್ತು. ನೆಕ್ಸ್ಟ್ ನಿಮ್ ಅಮಿತ್ ಮಿಶ್ರಾ ಎನ್ಕ್ವೈರಿಗೆ ಬರ್ತಾರೆ, ಫೈನಾನ್ಸ್ ಡಿಪಾರ್ಟ್ಮೆಂಟ್ ಎನ್ಕ್ವೈರಿ ಬರ್ತಾರೆ. ಯಾಕಂದ್ರೆ ಪ್ರಾಪರ್ ಆಗಿ ಒಂದು ಸೆಕ್ಯೂರಿಟಿ ಗಾರ್ಡ್ಗೆ ಸ್ಯಾಲ್ರಿ ಕೊಡಲ್ಲ. ಎಲ್ಲ ನನ್ನ ಊರವರಪ್ಪ, KGF ಅವರು. ಅವ್ರಿಗೆ ಬರುವುದು ಸ್ಟೇಟ್ ವೇಜಲ್ಲಿ ಬರುತ್ತಾ, ಸೆಂಟ್ರಲ್ ವೇಜಲ್ಲಿ ಬರುತ್ತಾ, ಏನು ಎಷ್ಟು ಸ್ಯಾಲ್ರಿ ಅವ್ರಿಗೆ ಹೇಳಿ ಪ್ರಾಪರ್ ಆಗಿ. ಎಷ್ಟು ನೀವು PF cut ಆಗುತ್ತೆ, ESI cut ಆಗುತ್ತೆ ಹೇಳುವುದಿಲ್ಲ. ಇನ್ನೊಂದು 2000 ಎಕರೆ ಮೇಲೆ ಬರೇ ಕಾಮಸಂದ್ರ ಹೋಬ್ಳಿ, ಬಂಗಾರಪೇಟೆ ಹೋಬ್ಳಿ 2000 ಎಕರೆ ಮೇಲೆ ಆಲ್ರೆಡಿ ಇಲ್ಲಿಗಲ್ ಆಗಿದೆ, ಆಕ್ಯುಪೈಡ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ ಆ ಜನ. ಅದು ನಿಮ್ಗೆ ಹಿಡಿಯಕ್ಕಾಗತ್ತಾ? ಬಂಗಾರ ಗಣಿ ಲ್ಯಾಂಡ್ ನಿಮ್ದಿಲ್ಲ, ಸೆಂಟ್ರಲ್ ಗೌರ್ಮೆಂಟ್ ಲ್ಯಾಂಡ್. ಅದು ಬಂದು ನೀವು ಟೇಕ್ ಓವರ್ ಮಾಡಕ್ಕೆ ನೀವು ಮಾಡ್ಲೇಬೇಕಾಗತ್ತೆ. ಇಲ್ಲ ಅಂದ್ರೆ ನಾವು ಹಿಂದಕ್ಕೆ ಹೋಗಲ್ಲ. ನಾನು ನಿನ್ ಮೇಲೆ ಡೈರೆಕ್ಟ್ ಆಗಿ ಮಿನಿಸ್ಟರ್ ಆಫ್ ಮೈನ್ಸ್ಗೆ, ಗೌರ್ಮೆಂಟ್ಗೆ, ಗೌರ್ಮೆಂಟ್ ವಿಜಿಲೆನ್ಸ್ಗೆ ನಿನ್ ಮೇಲೆ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ತೀನಿ. ಯಾಕಂದ್ರೆ ನೀವು ಇದರಲ್ಲಿ ಒಂದು ರೋಲ್ ಪಾತ್ರ ಇದೀರಾ, ನೀವೇ ಇದರಲ್ಲಿ ಮೈನ್. ಯಾಕಂದ್ರೆ 2000 ಎಕರೆ ಮೇಲೆ ಅಲ್ಲಿ ಮಂಜೂರಿ ಆಗುತ್ತಂದ್ರೆ ನೀವು ಸೆಟ್ಟಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಇರ್ತೀರಾ. ಯಾಕಂದ್ರೆ ಇಲ್ಲಿ 4 4 4 into 10 ಏನಾದ್ರೂ ಒಂದು ಟಾಯ್ಲೆಟ್ ರೂಮ್ ಕಟ್ಟಿದ್ರೆ ಸ್ವಚ್ಛ ಭಾರತದಲ್ಲಿ ಆನರಬಲ್ ಪ್ರೈಮ್ ಮಿನಿಸ್ಟರ್ ನಮ್ಗೆ ಟಾಯ್ಲೆಟ್ ಕಟ್ಟಕ್ಕೆ ಎಷ್ಟೋ ನಮ್ಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾರೆ. ನೀವೇನ್ ಮಾಡ್ತೀರಾ? ಮೈನಿಂಗ್ ಏರಿಯಾದಲ್ಲಿ ಏನಾದ್ರು ಸ್ವಚ್ಛ ಭಾರತದಲ್ಲಿ ಟಾಯ್ಲೆಟ್ ಕಟ್ಟಕ್ಕೆ ಬಂದ್ರೆ ಅದು ಹಿಡಿಯಕ್ಕೆ ಬರ್ತೀರಾ? ಅಲ್ಲಿ 2000 ಎಕರೆ ಮೇಲೆ ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. ಅವ್ರ ಹತ್ರ ಹೋಗೋಕೆ ನಿಮ್ಗೆ ಕೆಪಾಸಿಟಿ ಇಲ್ಲ, ತಾಗುತ್ತಿಲ್ಲ, ಏನಿಲ್ಲ ನಿಮ್ಗೆ. ಹಂಗಂದ್ರೆ ಏನ್ ಆಫೀಸರ್ಸ್ಗಳು ನೀವು? ಬರೀ ಮೈನಿಂಗ್ ಏರಿಯಲ್ಲಿ ಬಂದು ಲೂಟಿ ಮಾಡ್ಕೊಂಡು ಇಲ್ಲಿ ಮೈನಿಂಗ್ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಕಳ್ತನ ಮಾಡ್ಕೊಂಡಿರಕ್ಕೆ ಆಫೀಸರ್ಸ್. ಇದು ಬಂದು ಇವರು 2000 ಮೇಲೆ ಎಕರೆಗಳು ವಿಲೇಜ್ ಕಾಮಸಾಂದ್ರ ಹೋಬಳಿಯಲ್ಲಿ ಆಕ್ಯುಪೈಡ್ ಮಾಡ್ಕೊಂಡಿದಾರಲ್ಲ, ಅದು ಇವ್ರು ಬಂದು ರಿಟರ್ನ್ ತಗೊಳ್ಳೇಬೇಕು. ಇಲ್ಲಾಂದ್ರೆ ಇವ್ರ ಮೇಲೆ ಕೇಸ್ ಫೈಲ್ ಮಾಡಲೇ ಮಾಡ್ತೀವಿ.